வணக்கம் உறவுகளே, எல்லா மக்களுக்குமே நத்தார் தின நல்வாழ்த்துக்கள். இந்த காணொலியில் யாழ்ப்பாணத்தில் நிறைய இடங்களில் நத்தார் கொண்டாட்டம் அப்படின்றது வந்து எப்படி கொண்டாடப்பட்டது, மக்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்றது இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ சேனலை வந்து யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய காணொலிகளையும் வந்து நீங்கள் டெய்லி பார்த்துக்கொள்ள முடிய மாதிரி இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இப்போ நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆலயம்ன்றது எங்கே இருக்குதுன்னு சொன்னால் மானிப்பாய் பகுதியில் இருக்குது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட எந்த நூற்றாண்டு பகுதியில் கட்டப்பட்டதுன்னு சொன்னால் அமெரிக்க மிஷனரிகளுடைய காலமான ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலப்பகுதியில் கட்டப்பட்ட ஒரு ஆலயம், மிக மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். இதே போல் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இன்னொரு ஆலயமும் வந்து மணல்காட்டு பகுதியில் வந்து மண்ணுக்குள்ளே புதைஞ்சிருக்கிறது வந்து எல்லாருக்குமே சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதுவும் ஒரு அந்தோனியார் ஆலயம் ஒன்று தான். அது வந்து பதினேழாம் நூற்றாண்டு காலப்பகுதி, ஒல்லாந்தர் காலப்பகுதியை சேர்ந்த ஒரு ஆலயம். இது வந்து அமெரிக்க மிஷனரியால் அவங்களுடைய அமைப்புகளால் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு ஆலயம். இந்த அந்தோனியார் ஆலயங்கள் அமைந்துள்ள பகுதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலோர பகுதி மக்களுக்கு வந்து மிக மிக முக்கியமான தொடர்புபட்ட ஒரு ஆலயங்களாக தான் இந்த ஆலய ஆலயங்கள் எல்லாமே இருக்குது. இலங்கையில் வந்து நிறைய கடலோர பகுதிகளில் வந்து இப்படியான ஆலயங்கள் இருக்கிறது வந்து எல்லா இடத்துலையும் வந்து இருக்கும். அது இலங்கை மட்டுமில்லை, இந்தியாவில் கூட கடலோர பகுதிகளில் இப்படியான ஆலயங்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இலங்கையிலையும் வந்து தீவு பகுதிகளுக்கு போனால் தீவு பகுதிகளையும் இப்படியான ஆலயங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் மீனவர்களுடைய அதிகமாக தொடர்பட்டிருக்கக்கூடியது இந்த கிறிஸ்தவ ஆலயங்களாக இருக்குது. அது அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலப்பகுதிகளில் ஆங்கிலேயர் ஆட்சி செய்ததால் அவங்களுடைய ஒரு கலாச்சாரத்தை அந்த காலத்தில் பரப்பினதால் அந்த கடலோர பகுதிகளில் இருந்த மக்களும் மீனவ சமூகங்களும் வந்து அதிகமாக இந்த ஆலயங்களுக்கு செல்கிற ஒரு வழக்கம் வந்து அந்த காலப்பகுதிகளில் இருந்து பின்பற்றப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ இன்றைக்கு வந்து இந்த பகுதியில் பார்த்துக்கணும்னு சொன்னால் எக்கச்சக்கமான மக்களை நீங்கள் காண முடியும். உண்மையாக வந்து அதிகமான இளைஞர்கள் தான் இப்போ இந்த பகுதியில் வந்து நின்று கொண்டு இருக்கிறாங்க. நிறைய குடும்பத்தினரும் வந்து தங்களுடைய குடும்பம் குடும்பமாக வந்திருக்கிறதையும் காணக்கூடிய மாதிரி, அதாவது சின்ன பிள்ளைகள் எல்லாருமே வந்து கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ உண்மையாக வந்து இலங்கையில் தெரியும், அதாவது நிறைய அனர்த்தங்கள் நடைபெற்றது, நிறைய உயிரிழப்புகள் கூட இந்த வருடம் வந்து இடம்பெற்றிருக்குது. அதால் பல அலங்கார வேலைப்பாடுகள் இல்லாமல் தான் இந்த கொண்டாட்டம் அப்படின்றது வந்து இலங்கையில் பல இடங்கள் பல ஆலயங்களில் வந்து நடைபெற்று கொண்டு வருகுது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மின் விளக்குகளை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் வேறு வேறு ஆலயங்களில், அதாவது தேவாலயங்களில் வந்து இந்த மின் விளக்குகள் போடுறதை கூட தவிர்த்திருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து நிறைய மக்களையும் வந்து காண முடிய மாதிரி இருக்குது. வெளியில் வந்து நிறைய கடைகளை கூட காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு முதல் நாங்கள் நேற்று ஒரு காணொலி போட்டிருந்தோம். யாழ்ப்பாணத்தில் வந்து அந்த முத்தவழி மைதானத்துக்கு எல்லாம் நிறைய கடைகள் போடப்பட்டிருக்குது. ஆனால் எல்லா கடைகளுமே வந்து வெறிச்சோடி போயிருக்குது. யாருமே மக்கள் கூட அந்த இடத்துல வாங்க வாங்குறது கூட போயில்லை. ஆனால் இன்றைக்கு வந்து இந்த பகுதியை பாருங்கள், ஒரு அதாவது இன்றைக்கு ஒரு முக்கிய தினம்ன்றதால வந்து நிறைய மக்கள் இந்த பகுதிகளுக்கு வந்திருக்கிறாங்க. அதாவது டிராஃபிக் ஆகிற அளவுக்கு இந்த வீதிகள் வந்து இன்றைக்கு இருந்து கொண்டிருக்குது. நிறைய போலீஸாரும் கடமையில் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாங்க. உண்மையாக அது ஒரு நல்ல விஷயம். நிறைய போலீஸாரை இங்கே காண முடி காணக்கூடிய மாதிரி இருக்குது. யாழ்ப்பாணத்தில் வந்து இன்றைய தினம் பல பகுதிகளில் வந்து நிறைய போலீஸார் கடமைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது உண்மையாகவே நல்ல விஷயம். ஸோ இந்த மானிப்பாய் புனித அந்தோனியார் கோயிலுக்கு இன்றைய தினம் நீங்கள் வர வர முடியாதவர் கூட வெளிநாடுகளில் இருக்கலாம், இல்லாட்டிக்கு வேறு பிரதேசங்களில் வேறு மாவட்டங்களில் கூட இருக்கலாம். அவர்கள் வந்து இந்த காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் எந்தெந்த இடங்கள்ல இருந்து இந்த காணொலிகளை வந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. சில வேளைகளில் வந்து அப்படி வர முடியாதவங்களுக்கு இந்த காணொலி உங்களுக்கு இந்த இடங்களை வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறவனும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் யாழ்கிஸ் சதுக்கம் அமைந்துள்ள ஒரு பகுதியில் தான் நிற்கிறோம். கேஎஃப்சி ஃப்ளோரில் நிற்கிறோம். ஸோ இதுக்குள்ளே வந்து நிறைய கேம்ஸ் அது எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க இந்த முறை. நிறைய மக்களை வந்து இந்த பகுதியில் காண முடியும். உண்மையாக யாழ்ப்பாணத்தில் ரெண்டு பகுதிகளில் தான் அதிகமான மக்கள் ஒன்று கூடுற இடமா வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு இடங்கள் அப்படின்னு சொன்னால் இப்போ துறந்து நதியாஸ் கடை ஒன்று சொல்லலாம். அங்கே நிறைய மக்கள் உண்மையாக வந்து நேற்று இன்றைய தினத்தில் கூட கேஷியரால் விளத்த முடியாத அளவு ஆக்கள் அங்கே நிற்கிறோம். மற்றது வந்து இந்த கேஎஃப்சியை சொல்லலாம். ரெண்டு இடத்துலையும் தான் அதிகமான கூட்டம். யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பண்ணை பகுதியில் நிற்கிறோம். இந்த பண்ணை பகுதின்றது ஒரு கொஞ்சம் வருடங்களுக்கு முன்பு தான் இந்த ஃபுல்லாக திருத்தினவங்க திருத்தி அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து இவ்வளோ கூட்டம் அப்படின்றது வர ஆரம்பிச்சிருக்குது. எங்கே பார்த்தாலுமே வந்து இளையவர்களை காணக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய கப்புள்ஸையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த இடங்களில். ஸோ இப்போ அதாவது இந்த நாலு மணி நாலரை டைம் வந்து இந்த காணொலி வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இப்போ நிறைய மக்கள் இங்கால இருக்கணும். ஸோ ஃபேமிலியோடு கூட வந்திருக்கிறாங்க. அதை விட நிறைய இளையவர்கள் கூட்டமாக அவர்கள் சேர்ந்து வந்திருக்கிறாங்க. நிறைய ஃபாரினர்ஸ் கூட வந்திருக்கிறாங்க. யாழ்ப்பாணத்தில் பல பகுதிகளில் வந்து இப்போ இந்த ஃபாரினர்ஸ் வந்து போடுறது வந்து அதிகமாக இருக்குது. நிறைய இடங்களில் வந்து இந்த வெள்ளைக்காரங்களை காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ உண்மையாக வந்து இந்த இடங்கள்ல எல்லாம் பார்த்திங்கன்னு சொன்னால், அதாவது குறிப்பாக இந்த பண்ணை பகுதியில் அதிகமாக இந்த நீச்சல் குழாய் சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டுகள் வந்து அதிகமாக கொண்டு வந்து போடுறவங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து அது சரியான குறைவு. என்னென்னு சொன்னால் சிங்களவங்க தான் அந்த விளையாட்டு உபகரணங்கள் எல்லாம் கொண்டு போடுறவங்கால. ஆனால் அங்கால வந்து மிகப்பெரிய அனர்த்தங்கள், சேதங்கள், உயிரிழப்புகள் இருக்கிறதால யாருமே எந்த முறை டெண்டர் எடுக்கலை நினைக்கிறேன் இதுகளில் இந்த விளையாட்டு இதுகளை வந்து செய்கிறதுக்கு. அதனால் வந்து யா எந்த ஒரு இதுவுமே இல்லை.
முடிய சும்மா அறுத்து போட்டு தட்டி விட்டா ஒரு முந்நூறு நானூறு, சில ஆயிரம் மூவாயிரம்.
சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டுகள் வந்து எதுவுமே அதில் போடப்படலை இந்த முறை. அதோட இந்த டெக்கரேஷன் அப்படின்றது வந்து இதில் சரியான குறைவு. போன வருஷம் மாதிரி இல்லை, சரியான குறைஞ்சிருக்குது இந்த முறை. நாங்கள் இப்படியோ இந்த பகுதியால் நடந்து அங்கால முன்பகுதியை நோக்கி போய் போவோம். ஸோ அங்கால வந்து நிறைய இளைய இளைஞர்கள் இளையோர்களை தான் இந்த இடங்களில் எக்கச்சக்கமான ஆட்களை வந்து காண முடியும். ஸோ இதில் வந்து நடக்கிற ஒரே ஒரு கேம் அப்படின்னு சொன்னால் அந்த விஆர் ஹெட்செட்டை போட்டு பார்க்குற அதே ஒரு ஒரே ஒரு கேம் மட்டும்தான் இங்கே வந்து நடந்து கொண்டிருக்குது.
என்ன பயம் அதுகளுக்கு எப்போ விட்டு போ.
மற்றபடி எந்த ஒரு கேமுமே இங்கால இல்லை. எக்கச்சக்கமான ஆட்கள் மக்கள் வந்து முன்பகுதியில் நிற்கிறத பார்க்க முடியும் உங்களுக்கு. ஸோ யாழ்ப்பாணத்தில் வந்து அதாவது இந்த பகுதி ஒன்று இல்லாட்டிக்கு நதியாசன் கொடை திறந்தவங்க அந்த பகுதியில், இல்லாட்டிக்கு கேஎஃப்சியில், இந்த மூணு டைம் தான் நிறைய பேர் நிற்கிறாங்க. மற்றபடி அங்கால போகணுன்னு சொன்னால் நல்லூர் பகுதியிலையோ அதுகளில் தான் போனால் நிறைய பேரை காண முடியும். இப்போ நாங்கள் வந்து அங்கால யாழ்ப்பாணம் பண்ணை பகுதி, அதாவது வந்து கோட்டை பகுதியால் வந்து போய்கொண்டு இருக்கிறோம். கோட்டையிலையும் வந்து நிறைய சிங்களீஸ் வந்து அதிகமாக, சிங்கள மக்கள் அதிகமாக வாரது வந்து இப்போ அதிகரித்து கொண்டே இருக்குது. ஸோ அங்காலேருந்து இந்த கோட்டை பகுதிகள் எங்களை பகுதிகளுக்கு வந்து அதிகமாக வராங்க. இவன் வந்து இவங்களுடைய ஒரு இடம் வந்து நாகதீப விகாரை அப்படின்னு சொல்லி நயினாதீவில் இருக்குது.
ஸோ அது வந்து எப்படி உருவானது அப்படின்றது வந்து என்ன விஷயம்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது. ஸோ அங்கே வந்து பார்க்குறதுக்கு வந்து நிறைய சிங்கள அதாவது சிங்கள அவங்களோட ஏரியாக்கள்லேருந்து வார பஸ்ஸெல்லாம் பிடிச்சி வாரவங்க. ஸோ அவங்கள் வரைக்குள்ளே வந்து இந்த கோட்டை, இந்த பண்ணை பகுதி, ட்ரியோவுக்கு இதெல்லாம் போகிறது ஒரு வழக்கம். கண்டிப்பாக அவங்களுடைய வாகனங்கள் வந்து இந்த பகுதிக்கெல்லாம் வந்துட்டு தான் போகும். இதுவும் ஒரு முக்கியமான இடம் யாழ்ப்பாணத்தில். இதில் நிற்கிற அதிகமான பேர் வந்து சிங்களஸ் தான் நிற்கிறாங்க. சிங்களம் கதைக்கக்கூடியவர்கள் தான் இப்போ நிற்கிறாங்க. இதில் அதிகமான சிங்கள மக்கள் தான் இப்போ இதில் இருந்து விளையாடி கொண்டு நிற்கிறாங்க. குறைவாக யாழ்ப்பாண மக்கள் வந்து இதுக்குள்ளே வந்து நிற்கிறதுன்றது குறைவு. அது உண்மையாக வந்து இந்த பண்ணை பகுதியில் சின்ன பிள்ளைகளோட வாரவங்க எல்லாம் அந்த பண்ணை பகுதிக்குள்ளே தான் வந்து நிற்கிறவ கூடுதலாக. ஸோ இதுகளுக்குள்ளே வந்து வாரதுன்றது குறைவு. இதுக்குள்ளே வந்து அதிகமாக இப்போ நிற்கக்கூடியதும் சிங்களீஸ் தான் வந்து நிற்கிறாங்க. அவங்களுடைய பஸ்ஸுகள் எல்லாம் அங்கால நிற்கிது. ஸோ அங்கே டூரிஸ்டாக வாரவங்க எல்லாம் வந்து நிற்கிறாங்க. யாழ்ப்பாணம் கோட்டை பகுதியிலையும் வந்து சில வேலைப்பாடுகள் இப்போ நடைபெற்று கொண்டிருக்குது. ஃபுல்லாக வந்து நடந்து முடியலை. ஸோ உள்ளுக்குள்ள சில சில அந்த திருத்த வேலைகள், அதாவது பழைய உடைவுகள் இருக்கக்கூடியது வந்து செங்கற்களை வச்சு அமைச்சு திருப்பி அதை வந்து புதுப்பிச்சு கொண்டிருக்கணும். இல்லாட்டிக்கு வந்து அந்த இந்த கோட்டைன்றது முழுவதை முழுவதுமாக சிதைவடைஞ்சிடும். இந்த பகுதின்றது வந்து அதாவது இந்த கோட்டை பகுதின்றது ஒரு கொஞ்சம் தினங்களுக்கு முன்பாக, கொஞ்சம் தினங்களுக்கு இல்லை, கொஞ்சம் வருடங்களுக்கு முன்பாக வந்து திருத்த வேலைகள் பெரிய அளவில் நடைபெற்றது வந்து எல்லாருமே தெரிஞ்சிருக்கு. ஸோ அதில் வந்து என்னத்துக்காக உண்மையாக செய்கிறவைன்னு சொன்னால் அழிவடைஞ்சிடும் நிறைய. அதாவது அழிவடைந்து கொண்டு வர்றதை அதை வந்து புனரமைச்சு பாதுகாக்கிறதுக்காக தான் அந்த வேலைப்பாடுகள் வந்து இந்த பகுதிகளில் அதிகமாக வந்து இடம்பெற்றது அந்த காலப்பகுதிகளில். ஸோ இந்த பகுதிகள் இங்காலையெல்லாம் வந்து நிறைய சிங்களவர்கள் வாரதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கால தான் இந்த பண்ணை பகுதிக்கு அங்கால வந்து பஸ் பார்க்க பார்க் பண்ணக்கூடிய ஒரு இடங்கள் எல்லாம் இருக்குது. அந்த பகுதிகளில் இறங்கி இங்கால அந்த ரோட்டை கடந்து இங்கால வாரதை எல்லாம் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுடைய ஆடைகளை வந்து பார்த்தாலே தெரியும். அதாவது அந்த வெள்ளை உடுப்புகளோடு தான் அவங்க விகாரைகள் போகிறவ. வயசு போனாக்கள் எல்லாருமே வந்து அந்த வெள்ளை ஆடைகளை தான் அணிஞ்சிருப்பினும். அதாவது அப்படியே பெண்கள் வந்து அணிஞ்சிருப்பார்கள் அதிகமாக. அவங்கள பார்த்தாலே வந்து பெரும்பா தெரியுமா சிங்களவர்கள் அப்படின்னு சொல்லி. அந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்தில் ஏதாவது சிங்கள நிகழ்வுகள் ஏதாவது வந்து அவங்களுடைய அந்த விசா கதையெல்லாம் நடக்கும்போது பஸ் பிடிச்சி வந்து நிறைய பஸ்ஸில் வந்து யாழ்ப்பாணத்தில் பார்க்க வர்றவங்க சிங்கள மக்கள். அதையெல்லாம் வந்து இப்போ இப்போ அதிகரித்து கொண்டு வருதுன்னே சொல்லலாம் உண்மையாக. யாழ்ப்பாணத்தில் வந்து நாங்கள் இப்போ போய்கொண்டு போய்கொண்டிருக்கிற பகுதி பார்த்திங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பகுதிகளை தான் போய்கொண்டிருக்கிறோம். இந்த பகுதின்றது வந்து ஒரு இந்த வருடத்தில் வந்து ஒரு நாலஞ்சு மாதங்களுக்கு முன்பாக அதாவது ஒன் வே ரோட் ஆக்கினாங்க. அங்கே இங்கேருந்து போக முடியும், அங்கேருந்து யாருமே வர முடியாது, வாகனங்களில் வர முடியாது. ஸோ இது வந்து நிறைய மக்களுக்கு தெரியாமலே அதிகமான மக்கள் வந்து இந்த இடங்களில் வந்து போலீஸார்கிட்ட அடிக்கடி மாட்டு இப்போவும் மாட்டுப்படுறதுன்றது இப்போயும் வந்து நடைபெற்று கொண்டே இருக்குது. இந்த இடங்கள் நாங்களும் வரைக்குள்ள வந்து அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இது ஒன் வே ரோட்டுகள் இது எல்லாமே வந்து யாருமே அதாவது ஆஸ் யாழ் போதனா வைத்தியசாலை இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருந்து இதுக்குள்ளே நுழைய பின்பகுதியில் இருந்து யாழ்ப்பாணத்துக்குள்ளே வந்து நுழையக்கூடிய இப்போ டவுனுக்குள்ளே நுழையக்கூடிய பகுதின்றது வந்து ஒரு சின்ன துண்டு வந்து ஒன் வேயாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ஒரு போர்ட் இருக்குது மட்டும், அது ஒன் வே. அங்கால வந்து போகலாம் வரலாம். ஸோ அது மட்டும் வரையிலாது, அதை வந்து எல்லாருமே தெரிஞ்சு கொள்ளுங்க. ஸோ இரவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் இந்த பகுதியில் காண்றது குறைவாக இருக்குது. உண்மையாக இந்த பகுதியை விட்டு யாழ்ப்பாணத்துக்குள்ள இன்னொரு பகுதி இருக்குது, நதியாசுண்டு. நதியாசுக்கு போனால் இப்போ வந்து நிறைய மக்களை காணக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையாக வந்து அங்கே அப்படி விலை குறைவாக இருக்குது, இல்லாட்டிக்கு பெண்களுக்கான ஆடைகள் வந்து விலை குறைவாக இருக்குது அப்படின்னு தெரியல. ஆனால் நிறைய மக்கள் கேஷியரை விட்டு விலத்த முடியாத அளவுக்கு வந்து நிறைய மக்கள், அதுக்கு மக்கள் கூட்டம். நீங்கள் யாராவது மக்களே நதியாசுக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது அங்கே உண்மையாகவே விலைகள் குறைவாக இருக்குதா, இல்லாட்டிக்கு அதிகமான விலைகளுக்கு தான் விற்கப்படுதா, இல்லாட்டி புது கடைன்றதால் அதிகமான மக்கள் போய் அதை வந்து வாங்குறாங்களா அப்படின்னு சொல்லி. ஏன்னா செம க்ரௌட், எங்கேயுமே இல்லாத அளவுக்கு வந்து அங்கே ஒரு பெரிய க்ரௌட் ஒன்று இருக்குது. நாங்களும் போனாங்க உள்ளுக்குள்ள, நாங்கள் போய் பார்க்கக்குள்ள வந்து அந்த அளவுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்கிற மாதிரியே இல்லாட்டிக்கு மலிவாக இருக்கிற மாதிரியே வந்து எங்களுக்கு தோணவில்லை. நாங்கள் பார்த்த அளவுக்கு, அதாவது நாங்கள் ஆண்களுக்கான ஆடைகள் வந்து பார்க்கல அந்த அளவுக்கு தோணலை. பட் சில வேளைகளில் ஓப்பனிங்கில் வந்து இருந்திருக்கலாம். இப்போ வந்து எதுவுமே அப்படி இல்லை. ஆனால் நிறைய மக்கள், எக்கச்சக்கமான மக்கள் வந்து இரவுலையும் வந்து போனால் நீங்கள் இப்போ எட்டு மணி ஒன்பது மணி டைம்லையும் போனாலும் உள்ளுக்குள்ளே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நேற்றைய தினம் கூட நாங்கள் போட்ட காணொலியில் இரவு நேரங்களில் எடுத்த வீடியோ தான். உள்ளுக்க நிறைய மக்கள் வாரதும் போகிறதும் அந்த கேஷியரில் எல்லாம் விலத்த முடியாத அளவு மக்கள் இருக்கிறத கூட நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ள ஃபேமஸாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் இந்த நதியாசும் மற்றது இந்த கேஎஃப்சியும் சொல்லலாம். கேஎஃப்சின்றது வந்து வழமையாக மக்கள் இந்த விழாக்களில் வந்து அதிகமாக ஒன்று கூடக்கூடிய இடம். ஆனால் இப்போ வந்து இந்த நதியாசும் வந்து அதில் சேர்ந்துருக்குது. ஸோ அப்படி என்ன இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறது வந்து அஞ்சு சந்தி பகுதி, யாழ்ப்பாணத்தில் இருந்து அஞ்சு சந்தி பகுதியை நோக்கி போய்கொண்டு இருக்கிறோம். ஒரே இருட்டாக இருக்குது, பெருசாக மின்விளக்குகள் கூட இல்லை. ஸோ இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் மானிப்பாய் லேடிஸ் காலேஜுக்கு முன்முக இருக்கக்கூடிய புதிய புனித அன்னாள் ஆலயம், அதுக்குள்ளே தான் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் உண்மையாகவே சில ஆலயங்கள் தேவாலயங்களில் மட்டும்தான் இப்படியான சோடினைகளை கூட காணக்கூடிய மாதிரி இருக்குது. பெரும்பாலான ஆலயங்களில் வந்து இப்படி சுகடிக்கிறதை வந்து குறைச்சிருக்கணும், முற்றுமுழுதாக வந்து நிப்பாட்டி இருக்கக்கூடிய ஒரு சில ஆலயங்களும் இருக்குது. வெறும் பூஜைகள் மட்டும் நடக்கக்கூடிய ஆலயங்களும் இந்த சோதனைகளே இல்லாத ஆலயங்கள் கூட அதாவது இந்த காலப்பகுதியில் இருக்குது, இன்றைய தினத்தில் இருந்து இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் இந்த அனர்த்தங்களால் அதிகமான உயிர்கள் கொல்லப்பட்டதால் அது தடை பண்ணியிருக்கிறாங்க.